அந்த வழக்கினுடைய இது என்னன்னா, அங்கே அந்த Thiruparankundram குன்றின் மீது இருக்கக்கூடிய ஒரு கல்தூண் மேலே தீபம் ஏற்றுறதுக்கு என்ன அனுமதிக்கணும், அதானே? அந்த கல்தூண் மேலே தீபம் இருக்கின்ற வடமை என்றைக்காவது இருந்ததா? அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு மிஸ்யூஸ் பண்றீங்க. உரிமை எங்கேருந்து வருது? உண்மையே இல்லாத இடத்துல உரிமை எங்கேருந்து வரும்? ஒரு சொத்தே மீது உங்களுக்கு உரிமையே இல்லை, தொடர்பே இல்லை, அதுல எப்படி உங்களுக்கு உரிமை நிலை நாட்டுவீங்க நீதிமன்றத்தை வச்சுக்கிட்டு? அப்ப நீங்க மிஸ்யூஸ் பண்ணிருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்க உத்தரவு போட்டீங்க, அதை நடைமுறைப்படுத்தலைன்னு அடுத்தது மறுபடியும் அப்பீலுக்கு போகும்போது இன்னொன்னு அவர் சொல்றாரு, இப்படியே போனா என்ன ஆகும்? அந்த தூணில் எப்பொழுது எந்த ஆண்டில் விளக்கேற்றி வழிபட்டது உங்களுக்கு தெரியும். ஒரு பத்திரிகை செய்தியை காட்டுங்க. அது இல்லைன்னா ஏன் குழப்புறீங்க மக்களை? ஏன் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நீங்க ஏற்படுத்துறீங்க? நீங்க ஏற்படுத்தினா இல்லையா? இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி அதற்கு ஒருத்தருக்கு உரிமை இருப்பதாக சொல்லுவது என்பது சட்டத்தின்படி உண்மைக்கு முரணானதா இல்லையா? Thiruparankundram மக்கள் அன்னைக்கு நீங்க சொல்றீங்க, அவங்களை எல்லாம் போயிட்டு பத்திரமா கொண்டு போய் வைங்கன்றாங்க. அவங்க எல்லாம் போட்டு உடைக்கிறாங்க, தள்ளி போலீஸ் உத்தரவை தாண்டி அவங்க வந்துட்டு உடைக்கிறாங்க. உடைச்ச உடனே அங்க இருக்கிறவங்களை எல்லாம் கைது பண்ணி ஏத்துறாங்க போலீஸ் வண்டியில. பாக்குற மக்கள் எல்லாம் கைது தட்டுறாங்க. ஏன் அவங்களை இழுத்துற வேண்டியதானே நீதிமன்றம் அவமதிப்புன்ட்டு. இது முதல்ல இந்து உரிமைன்னு நீ சொல்றதே தப்பு, புரியுதா? இது தமிழருது. இந்த Karthigai Deepam தமிழன் கொண்டாடுறது, வேற யாரும் கொண்டாடல. இந்துன்னு சொல்ற கேரளா இல்லையா? இதுல முதல்ல இந்த இடத்துல இந்த மாதிரி ஒண்ணு நடந்துகிட்டு இருந்துச்சு, இது நிறுத்தப்பட்டது, அது மீண்டும் தொடர்றதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது, அதை செய்யறதுக்கு இவர் கேட்கிறாரு, பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா வேற.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், Thiruparankundram த்துல 2 தினங்களாக அந்த கார்த்திகை தீபத்தன்றிலிருந்து ரொம்பவே பரபரப்பான சூழ்நிலை. கீழமை நீதிமன்றம், Madurai கிளை நீதிமன்ற நீதியரசர் வந்து உத்தரவு பிறப்பித்திருந்தாரு, போய் போடலாம் அப்படின்னு சொல்லி. பிறகு அது உடனடியாக உத்தரவை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி நேற்றைய தினம் மீண்டும் ஒரு ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. பட் ஆனால் தமிழக அரசு அதை செய்யலை, இவங்க கலவர நோக்கோட பண்றாங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில அலோ பண்ணலை. இப்போது இன்றைய தினம் தமிழக அரசு உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறது. தலைமை நீதியரசர் சூரியகாந்த் அவங்கள்ட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க, உடனடியாக அவசர வழக்காக எடுக்கணும்னு சொல்லி. ஸோ பரபரப்பா போய் கொண்டிருக்கு, எப்படி பார்க்க?
இப்ப இதெல்லாம் அப்படியே நிறுத்துங்க. Madurai உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கினுடைய இது என்னன்னா, அங்கே அந்த Thiruparankundram குன்றின் மீது இருக்கக்கூடிய ஒரு கல்தூண் மேலே தீபம் ஏற்றுறதுக்கு என்ன அனுமதிக்கணும், அதானே? அந்த கல்தூண் மேலே தீபம் இருக்கின்ற வடமை என்றைக்காவது இருந்ததா?
மக்களுக்கும் நீதிபதிகள் எல்லாம் விட்டுருங்க, மக்கள்கிட்ட நம்ம பேசுவோம். Thiruparankundram மக்கள் இதை பார்ப்பீங்க. என்னைக்காச்சும் அந்த மாதிரி அந்த கல்தூண் மேலே தீபம் ஏற்றிய வடமை இருந்துச்சா? அப்படி இருந்துச்சு அப்படின்னு இந்த பெட்டிஷனர் ராம ரவிக்குமார் சொல்றாருன்னா எப்போ இருந்துச்சு, எப்போ நிறுத்தப்பட்டது, ஏன் நிறுத்தப்பட்டது? ஒன்று, உரிமைன்றது எப்போ வருது? இந்த முதல்ல விசாரித்த நீதிபதி சாமிநாதனாக இருக்கட்டும், இல்லை அடுத்த விசாரித்த திரு இன்னொரு ராமகிருஷ்ணன், அப்புறம் இன்னொரு ஜட்ஜு அவங்களா இருக்கட்டும், நீங்கள் ஒன்று கேட்குறீங்க, யாருடைய உரிமையையும் வன்முறையை காரணம் காட்டி சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி தடுத்துட முடியாது அப்படின்னு நீங்கள் ஒரு சொல்கிறீங்க. முதல்ல அந்த உரிமையை முதல்ல நீங்கள் நிலைநாட்டியிருக்கீங்களா? இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இங்கே இப்படி ஒரு விளக்கேற்றக்கூடிய வடமை இருந்ததை எங்கே இருந்து நிலைநாட்டியிருக்குது? இப்போ போன வருஷம் கார்த்திகை தீபத்தப்ப இந்த தூண் மீது தீபம் ஏற்றப்பட்டதா? 2023 கார்த்திகை தீபத்தன்று இங்கே ஏற்றப்பட்டதா? 2022 இந்த இடத்துல இந்த தூண் மீது தீபம் ஏற்றப்பட்டதா? இப்படியே 2001ல இருந்து ஆரம்பிங்க, கால் நூற்றாண்டு காலத்துக்கு அந்த இடத்துல தீபம் ஏற்றியதற்கான எந்த ஆதாரம் இருக்குது? யார் சரி ஏத்தவே இல்லை. யாராவது போய் அந்த இடத்துல அப்படியே ஏத்தாத அப்படியே அந்த தூணு காலியா கிடக்குது அப்படி யாராவது சொன்னாங்களா? இந்த வழக்கு கொடுத்தவங்க யாரும் Thiruparankundram அந்த பகுதியை சேர்ந்தவங்களா? இல்ல இந்த ராம ரவிக்குமார் அப்படின்றவரு ஒரு RSS அஃபிலியேட்டடு இந்து மதவாதியா இல்லையா? அவர் தமிழ் இந்து அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு, அதுல இருந்து தெரியலையா? ஆக அடிப்படையிலேயே where there is no case, ஒரு வழக்கே இல்லாத இடத்துல நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சாமிநாதன் போய் பார்த்துட்டு வந்து, நான் பார்த்துட்டேன், என் மனசாட்சிக்கு அது சரியா போச்சு, தெளிவா இருக்குது, நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறேன், இன்னைக்கே நீங்க போயிட்டு போலீஸ் பாதுகாப்போட தீபம் ஏத்துக்கன்னு சொல்லி கொடுக்குறீங்க என்னம்னா, சார் உங்களுடைய மனசாட்சி எங்களுக்கு தேவையற்றது. நீங்க ஒரு RSS affiliated person, by thought you are affiliated to the ideology of RSS. I accuse you. அது நீதிமன்றத்தில் வந்துட்டு அப்படிலாம் சொல்லக்கூடாது, அது கோர்ட், இது அரசு சொல்லலை, நீங்க எப்படி சொல்ல, அந்த கதையெல்லாம் வேணாம். நான் எனக்கு 70 வயசு ஆயிடுச்சு, எனக்கு நல்லா தெரியும். You are affiliated to the RSS ideology. எச்ச இலையில பொருளலாம் அப்படின்றது உரிமைன்னு சொன்ன ஆள் நீங்க ஜட்ஜ்மெண்ட்ல. எனது கேள்வி என்னன்னா, இந்த கேஸ்ல உங்களுடைய மனசாட்சி என்ன சார் தெரியும்? போன போன வருஷம் ஏன் நடக்கல? உங்க மனசாட்சி வச்சு சொல்லுங்களேன் பார்ப்போம். அதுக்கு முந்தின ஆண்டு ஏன் நடக்கல? உங்க மனசாட்சி வச்சு சொல்லுங்களேன் பார்ப்போம். உங்க மனசாட்சி என்ன அது? உங்களுடைய மனசுக்கு சாதகமான சாட்சின்றது தான் மனசாட்சி, அதான் கான்சியன்ஸு. நான் சொல்றது வேணா தப்புன்னா ஸ்ரீ அரவிந்தரத்தை போய் படிச்சு பாருங்க.
உங்களுக்கு அதெல்லாம் படிச்ச பழக்கம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான்லாம் அப்படியேப்பட்ட ஆன்மீகவாதி. நான் முருக பக்தன், இறை வழிபாடு, இறைவனை நம்பி இறைவனுக்காகவே வாழறேன், அவ்வளவுதான். இந்த கதையெல்லாம் விடாதீங்க. அதிகாரத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் ஒரு மிஸ்யூஸ் பண்றீங்க. உரிமை எங்கேருந்து வருது? உண்மையே இல்லாத இடத்துல உரிமை எங்கேருந்து வரும்? ஒரு சொத்தே மீது உங்களுக்கு உரிமையே இல்லை, தொடர்பே இல்லை, அதுல எப்படி உங்களுக்கு உரிமை நிலை நாட்டுவீங்க நீதிமன்றத்தை வச்சுக்கிட்டு? அப்ப நீங்க மிஸ்யூஸ் பண்ணிருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்க உத்தரவு போட்டீங்க, அதை நடைமுறைப்படுத்தலைன்னு அடுத்தது மறுபடியும் அப்பீலுக்கு போகும்போது இன்னொன்னு அவர் சொல்றாரு, இப்படியே போனா என்ன ஆகும், லாலெஸ்னஸ். அந்த ரெண்டு நீதிபதிகளும் சொல்றாங்க. என்ன அர்த்தம் அது? அடிப்படைக்கு வாங்க சார். நீங்க அந்த தூணில் எப்பொழுது எந்த ஆண்டில் விளக்கேற்றி வழிபட்டது உங்களுக்கு தெரியும். ஒரு பத்திரிகை செய்தியை காட்டுங்க. அது இல்லைன்னா ஏன் குழப்புறீங்க மக்களை? ஏன் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நீங்க ஏற்படுத்துறீங்க? நீங்க ஏற்படுத்தினா இல்லையா? இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லி அதற்கு ஒருத்தருக்கு உரிமை இருப்பதாக சொல்லுவது என்பது சட்டத்தின்படி உண்மைக்கு முரணானதா இல்லையா? அது சொல்லுங்க. பொத்தின்னு போயிடுறேன், பத்திரிகையாளரும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது நான் அப்படி நான் சொல்லிட்டு போயிடுறேன். என்ன நடக்குது இந்த நாட்டுல? என்ன நடக்குது? நீங்க யாருங்க இந்த மாதிரி பேசுறதுக்கு? Thiruparankundram மக்கள் அன்னைக்கு நீங்க சொல்றீங்க, அவங்களை எல்லாம் போயிட்டு பத்திரமா கொண்டு போய் வைங்கன்றாங்க. அவங்க எல்லாம் போட்டு உடைக்கிறாங்க, தள்ளி போலீஸ் உத்தரவை தாண்டி அவங்க வந்துட்டு உடைக்கிறாங்க. உடைச்ச உடனே அங்க இருக்கிறவங்களை எல்லாம் கைது இது தூக்கி கைது பண்ணி ஏத்துறாங்க போலீஸ் வண்டியில. பாக்குற மக்கள் எல்லாம் கைதுடுறாங்க. ஏன் அவங்களை இழுத்துற வேண்டியதானே நீதிமன்ற அவமதிப்புன்ட்டு. அங்க நீங்க யாருக்கு உரிமை கொடுத்தீங்களோ அவங்களோட யோக்கியதை அந்த மக்கள் கைதொட்டி சிரிச்சாங்க. அவங்கள பார்த்து சிரிச்சாங்கன்னு நினைக்காதீங்க, உங்களை பார்த்து சிரிச்சாங்க. நீதிமன்றமே நீதிபதியே உங்களை பார்த்து சிரிச்சாங்க, கைகொட்டி இப்படி எல்லாம் ஒரு ஜட்ஜிடா அப்படின்னு சிரிச்சிருக்காங்க. என்ன பேச்சு இது? ஒரு சாதாரண விடயமா அது? அந்த தர்கால இருந்து 15 மீட்டர்ல இருக்கிறத நீங்க போய் பார்த்தீங்க. நீங்க யார் உறுதி செய்யறதுக்கு? அது என்ன தூணு? அது யாருக்கான தூணு? அதுல வந்துட்டு இப்படி ஒரு சூட் வந்திருக்குதே, இப்படி ஒரு உரிமை இது வந்திருக்குது, கேஸ் வந்திருக்குதே, இதை எப்படி ஹேண்டில் பண்ண நீங்க யார் சொல்றது? அதுக்குன்னு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் தமிழ்நாடு இருக்கா இல்லையா? நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய Madurai கிளை, இந்த அரசு கிட்ட தொல்லியல் துறை இருக்குதா இல்லையா? அந்த தொல்லியல் துறையினுடைய ஆவணம் ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா? நீங்க கேட்டீங்களா ரவிக்குமார் கிட்ட? நீ சொல்றியப்பா இந்த மாதிரி ஒரு ராம ரவிக்குமார் யாரா வேணாலும் இருக்கட்டும், ராம ரவிக்குமார் கிட்ட கேட்டீங்களா தொல்லியல் துறை இந்த மாதிரி ஏதாவது சொல்லி இருக்குதா? இந்த மாதிரி ஏதாவது எடுத்திருக்கா? கேட்கணுமா இல்லையா? நீங்க ஜட்ஜா இருந்தா கேட்டிருப்பீங்க. உங்க மைண்ட்ல RSS உட்காந்துட்டு இருக்குது. உங்களுக்கு என்ன கவலை? கலவரம் நடந்தான்னா ரத்த சித்தனா என்ன?
அதனால நீங்க சொல்லிவிட்டீங்க. கேளுங்க தமிழ்நாட்டு அரசை. இப்போ நான் சொல்றேன், இதே மாதிரி உத்தரவு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தா அங்கேயும் இது அதுக்கு எதிராகவும் இதே கேள்விதான். தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை அந்த தூண் Deepathoon தான் என்று சொல்லட்டும், பொத்திக்கிட்டு போவாங்க, போயிடலாம் எல்லாருமே. அப்புறம் டிஸ்பியூட்டே கிடையாது. அங்கேயே தீபம் ஏற்றக்கூடிய ஒரு வழமை இருந்ததுன்னா ஏங்க அதை விட்டுட்டு இங்க வந்து ஏத்துறாங்க சொல்லுங்க? இதெல்லாம் வாதாட தெரியாத எப்படி எப்படியோ பேசிட்டு ஏதோ விட்டுடுச்சு தமிழக அரசு, அதை விட்டுருங்க. அது கோட்டை விட்ட சமாச்சாரம் ஏகப்பட்டது. அது இதுவும் ஒண்ணு. கேட்குற கேள்வி இவ்வளவுதான் உங்களை பார்த்து. முதல்ல where there is a case, is there a case? அது உள்ளபடியே தீபம் ஏத்துறது கூடிய தூண் தானா? அது முதல்ல சொல்லுங்க. அப்புறம் சட்டம் ஒழுங்கு, அப்புறம் நீதிமன்ற அவமதிப்பு, இதெல்லாம் நீங்க பெரட்டலாம், எப்படி வேணாலும் பெரட்டலாம். உங்களை மதிக்கல அப்படின்னு நாட்டையே அவமதிக்காத மாதிரி ஜெயலலிதா நல்லா கேட்டாங்க, நீங்கெல்லாம் வானத்திலிருந்து குதிச்சவங்களான்னு கேட்டாங்க நீதிபதிகளை பார்த்து. எனக்கு அவங்க தான் நினப்புக்கு வந்தாங்க. ஏன்னா அவங்க இருந்தாங்கன்னா முதல்ல கேஸே வந்திருக்காது. இப்படி பெட்டிஷன் போடும்போது தூக்கி அவனை உள்ள வை அப்படின்னு இருக்கும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஏன்னா ராமரவிக்குமார் உள்ள இருப்பாரு, ஒன்றும் நடந்திருக்காது. ஒரு 10 பேர் மட்டும் போகலாம், அங்கே தீபத்தை ஏற்றலாம். நீ எதை எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குற? அதை கொடுத்துட்டு இறங்கி வரும்போது அவன் மசூதி வழியாக வரணும். சும்மா வருவானா? ஆர்எஸ்எஸ்காரன் என்ன செய்வான்றது தெரியும். நான் சொல்லிலாம் காட்ட தேவையில்லை, உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. நீங்கள் தான் ஆர்எஸ்எஸ்காரர் ஆச்சு ஜட்ஜே, நீங்களே ஆர்எஸ்எஸ்காரர் தானே, உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. ஒரு அஃபிலியேட்டட் டு ஒன் ஐடியாலஜி. நீங்கள் மனசாட்சி படி தீர்ப்பு சொல்றத ஏதாவது மனசாட்சி அப்படின்னா, இல்லாட்டி பிராணல்லா இதிகாசல்லா அப்படின்னு ஏதாவது படிச்சுட்டு வந்துருக்கிறீங்களா? பிராண இதிகாச வித்தையெல்லாம் வேணாம். அதுக்கும் சட்டத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சாணக்கியல்லா, சாஸ்திரிகள்லா, புராணல்லா, இதிகாசல்லா, இந்த லாலாம் கிடையாது. இங்கே ஒன்றே ஒன்று தான், Constitution of India under relevant acts that has been passed by the parliament as well as the state assemblies. அவ்வளோதான் இங்கே மேட்ரு. இதுக்கு சம்மந்தப்பட்டவன் தான். உன்னுடைய அறிவு அந்த இடத்துல தான் நீங்கள் பயன்படுத்தணும். இதில் சொல்லுங்கள் எங்கே வருதுன்ட்டு.
சார், இந்த தேவையற்ற ஒரு டென்ஷனை வந்து பரபரப்பை வந்து தமிழக அரசு தான் உண்டாக்கி இருக்கு. ஒரு 10 பேர் கூட வந்து போய் தீபம் ஏத்துற.
இப்போ நான் சொன்னதில் எங்கே இருக்குது தமிழக அரசு? உருவாக்குனது அவங்களா இதுவா? யார் போயிட்டு கேஸ் போட்டது? யார் அதை அக்செப்ட் பண்ணுது?
ராமர்.
நான் அக்செப்டன்ஸ் அந்த இடத்துல நான் கேள்வி எழுப்புறேங்க.
ம்.
எவன் வேணாலும் வந்துட்டு கேஸ் எது வேணாலும் கொடுத்துட்டு போட்டோம், நீ ஒத்துக்கணும்ல. முதல்ல நீ எனக்கு பதில் சொல்லு, சொல்லணும், கேட்கல நீதிமன்றம். இது எப்போ இது ஏற்றப்பட்டது, எப்போ நிறுத்தப்பட்டதுன்னு நீ நினைக்கிற அது சொல்ல, அதுக்கு ஆதாரம் ஏதோ பேப்பர் செய்தியை கொண்டு வா.
ம். ம். ம்.
இதை பாருங்க, இது 1964 வந்து தினத்தந்தி பேப்பரு, என் தாத்தா எடுத்து கொடுத்தாரு, இதை பாருங்க அந்த தூணில் ஏற்றி இருக்கிறாங்க அப்படின்னு நீ சொல்லு. பாஸ் பண்ணிட்டு போயிடு ஆர்டர் காட்டு ஒன்றத்தை. புராண இதிகாசத்திலலாம் போய் கேட்காது, இந்த கதையெல்லாம் வேணாம். நான் நிகழ்வு இன்னைக்கு இதுல அண்ணாமலையார் தீபம் நம்ம ஏத்துறோம் அப்படின்னோம்னா எல்லாரும் வணங்கிடுறோம். அடுத்தபடியாக காட்டுற இடம் Thiruparankundram. எந்த இடத்துல ஏத்துனாங்க?
அது எவ்வளவு காலமா நடக்குது?
ம்.
இது எவ்வளவு காலமா நடக்குது? இதெல்லாம் யார் ஜட்ஜுங்க சொல்லி ஏத்திட்டு இருக்கிறோமா நாங்க? அது தொன்று தொட்டு இது தமிழர்து. இது முதல்ல இந்து உரிமைன்னு நீ சொல்றதே தப்பு, புரியுதா? இது தமிழர்து. இந்த Karthigai Deepam தமிழன் கொண்டாடுறது, வேற யாரும் கொண்டாடல. இந்துன்னு சொல்றவன் கேரளா இல்லையா? நான் வந்துட்டு முந்தா நாள் வரைக்கும் நான் வந்துட்டு கர்நாடகத்தில் தான் இருந்தேன். யாரும் ஏத்தலையே முந்தா நாள், யாரும் Karthigai Deepam ஏத்தலையே?
ம்.
கறி மீன்லாம் நல்லா தானே வித்துச்சு, அங்கெல்லாம் இல்லையா இந்து? அப்ப இது தமிழனுடைய பண்டிகை, இதை தமிழன் கேட்கல. ஒரு இந்து மதத்தை சேர்ந்த தன்னை துறவின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒருத்தன் கேட்கறான், அவ்வளவுதான். இதுல முதல்ல இந்த இடத்துல இந்த மாதிரி ஒண்ணு நடந்துகிட்டு இருந்துச்சு, இது நிறுத்தப்பட்டது, அது மீண்டும் தொடர்றதுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது, அதை செய்யறதுக்கு இவர் கேட்கிறாரு, பர்மிஷன் கொடுக்குறேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா வேற. The acceptance itself is wrong, legally not untenable.
நாடாளுமன்றத்திலும் இது சம்பந்தமாக விவாதத்தை வந்து உடனடியாக செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள், தோழமை கட்சிகள் எல்லாரும் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இது நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போற அளவிற்கு இது ஒரு அவ்வளவு பரபரப்பான ஒரு இஷ்யூ ஆயிடுச்சா?
ஏன் இதை வந்துட்டு திண்டுக்கல்னுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் உறுப்பினர் சச்சிதானந்தம் அதை வந்துட்டு நீதிமன்றத்தில் நேற்று பேசினார்.
ம்.
என்ன பேசினாரு? ரொம்ப அழகா பேசுறாரு. ஒரு மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான உரிமை கொண்ட, கடமை கொண்ட, சட்டபூர்வ அதிகாரம் பெற்ற தமிழக காவல்துறை இருக்கும் பொழுது இந்த நீதிபதி சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்றது ஒரு மாநில காவல்துறைக்கும் ஒரு மைய அரசினுடைய ஒரு காவல் படைக்கும் மோதலை தோற்றுவிக்கக்கூடியது, இது பயங்கர அபாயகரமானதுன்னு சொன்னார்.
ஓ!
உண்மையா பொய்யா? எப்படி நீ சொல்லலாம்? அது central industrial security force has been deployed to protect the premises, the courts. அதுதான். அதே எடுத்துட்டு இதுக்கு போன நீ எப்படி உத்தரவு போட்ட? காவல்துறை ஆனா ஒத்து போல, காவல்துறை ஒத்து போலன்றது காரணம் சொல்றான். நீ என்ன சொல்ற? அவங்க போயிட்டு கோடு தீபம் ஏத்துறதுக்கு அனுமதின்ற. ஆனா ஏத்த அனுமதிச்சா கலவரம் வருது, கலவரம் வந்தா ரத்தம் சிந்தப்படும், மண்டை உடையுது. இப்ப இந்த இடத்துல மண்டை ரெண்டு போலீஸ்காரனுடைய மண்டை உடைஞ்சது. நீ என்ன சொன்ன? நீ அதுக்கு பொறுப்பா இருக்க, பொறுப்பேற்க போற.
ம்.
அப்போ காவல்துறைக்கு ரெண்டு இருக்குது, நீதிமன்றத்தையும் பாத்துக்கிறணும், அதனுடைய உத்தரவையும் நிறைவேற்றணும், அதே நேரத்துல சட்டம் ஒழுங்கையும் காப்பாற்றணும்.
சட்ட ஒழுங்கையும். ம்.
அப்போ ஒண்ணுத்தை செய்யும் போது இன்னொருத்த பாதிக்கப்படுது. இந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லை.
ம்.
ஆனா நீங்க ஜட்ஜி உடனே உங்களுக்கு அப்படியே கட்டுப்பட்டு வந்து நிக்கணும்.
ம். ம். ம்.
அந்த காலம்லாம் மலையேறி போச்சு சார். நீங்களாம் சும்மா பேசிட்டு இருக்காதீங்க. அதனால தான் நாடாளுமன்றத்தில் வரல. இப்போ இன்னைக்கு திருமாவளவன் சொல்றாருன்னா அந்த ஜட்ஜை பத்தி 100% கரெக்ட். அவர் மட்டும்தான் சரியாக சொல்லியிருக்கின்றார். இந்த நீதிபதியின் மீது நம்பிக்கை இல்லை.
இம்பீச்மெண்ட்டுக்கு மோஷன் கொண்டு வரணும், தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்றணும். பச்சையா நான் RSS சொல்லிக்கிறவன், அந்த ஐடியாலஜி கடைபிடிக்கிறவன் சொல்றவன், எச்சையில உருள்றது உரிமைன்னு சொல்லக்கூடியவன் எப்படி ஜட்ஜா இருக்க முடியுன்ற கேள்வியை கேட்கணும்.
இல்ல சார், ஒரு மாண்புமிகு நீதியரசரை பார்த்து இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு
இது பாருங்க, அந்த கதையெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் வேற யாருக்காவது கேட்டுக்கங்க. இந்த மாண்பமை நீதிபதி, நான் மாண்பு கேட்டவனா?
இல்ல சார். இதே இடதுசாரி சிந்தனை கொண்ட ஜட்ஜஸ் எல்லாம் வந்து கடந்த காலத்துல இருந்தது இல்லையா?
ஏங்க இடதுசாரி
அப்ப அவர்கள் இருந்த காலகட்டத்துல அப்ப அவர்கள் வழங்கிய இந்த தீர்ப்புகள் எல்லாம் வந்து தன் சித்தாந்தத்திற்கு ரிலேட்டடா அப்ப அவங்க எழுதுனாங்கன்னு சொல்லி அப்ப நம்ம முத்திரை குத்திரலாமா?
மைல் ஸ்டோன்றது இருக்குது இல்ல. கேரளாவில் ஒரு நீதிபதி இருந்து இறந்து போனார் தெரியுமா, ரொம்ப வயசாகி. அவருடைய பேரை சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு தெரியாது. அவர் தான் இந்தியன் லேபர் லாஸ்ல அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷன்ல தொழிலாளியினுடைய உரிமையை காப்பாற்றுவதற்காக பல வழக்குகள்ல இன்னைக்கு மைல்ஸ்டோன் ஜட்ஜ்மெண்ட்னு சொல்றோமே, அப்படியெல்லாம் கொடுத்தவர் அவர் தான். புரியுதுங்களா? நம்மளுக்கு அவங்களாம் தெரியாது. இந்த மாதிரி எச்ஐஎல்ல உருட்டுறதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தவன தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இடதுசாரியை சேர்ந்த ஒருத்தன் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறான் அப்படின்னோம்னா, லாயரா இருந்தான்னா அவன் எப்படி பேசுவான்றதுக்கெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
என்னைக்குமே அந்த நீதி அப்படின்ற அந்த ஒரு இடத்த விட்டு அவன் பெறலவே மாட்டான். உண்மை அதை தான் நின்று பேசியிருப்பான். நீங்க RSS காரன் அந்த இடத்துலலாம் எதிர்பார்க்க, அவன் ஐடியாலஜியே கலவர ஐடியாலஜி, அவன்கிட்ட எப்படி நல்ல தீர்ப்பு வரும்? அப்புறம் நீங்க மாண்புமிகு நீதிபதிலாம் சொல்றீங்க, அதெல்லாம் கோர்ட்டுக்குள்ளதான்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
இதே கோர்ட்டுக்குள்ளாரையே வானமாமலை போன்ற வழக்கறிஞர்கள்லாம் மிஸ்டர் ஜட்ஜுன்னு கேட்டதெல்லாம் உண்டு. புரியுதுங்களா? அங்கே ஒரு ஜாதியெல்லாம் வந்துச்சு, அங்கே எவனும் கண்டுக்கல, அலறல. புரியுதுங்களா? ஐயா தந்தை பெரியார் சொன்னார், என்னுடைய வழக்கை விசாரிக்கும் நீதிபதிகள் நீங்கள் ஒரு பார்ப்பனர் அப்படின்னாரு. நாங்களாம் அந்த வழியில வந்தவங்க.
ஓகே.
புரியுதுங்களா? நாங்கள் ஆன்மீகவாதியாக இருக்கலாம், அதில் வேற தந்தை பெரியார் என்கின்ற கூடிய மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதியினுடைய வழித்தோன்றல் நாங்கள்லாம். அரசியலில் இன்றைக்கும் இருக்கிறோம், பத்திரிகையாளராகவும் இருக்கிறோம்.
ஓகே.
எங்களுக்கு அவங்க தான். எங்களுக்கு வந்துட்டு இப்போ நாக்பூர்லாம் கிடையாது. புரியுதுங்களா? சுதந்திரத்துக்காக முதல் முதல்ல வித்துட்டு போராடிய ஈவேரா, சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பெரியார், அண்ணா, ஜனநாயகவாதி, இப்படியான வழிமுறை எங்களுது. இவங்கெல்லாம் கிடையாது. அதனால நாங்கள் திட்டவட்டமாக நாங்கள் கேள்வி கேட்குறோம். இந்த தூணு தீபத்தூணுன்றதுக்கான ஆதாரம் நடைமுறையில் எங்கேருந்து எடுத்த அது சொல்லிட்டு நீ மற்றதெல்லாம் பேசு.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார், என்ன நிலைநாட்ட விரும்புது BJP RSS? இன்னும் சொல்ல போனால் ஆட்சியை கூட கலைக்கிறதுக்கு அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க வலதுசாரி.
Simple Hakeem, very simple. நான் வந்துட்டு அங்கே பிரியாணி சாப்பிட்றத வச்சு ஒரு பிரச்சனை ஏற்படுத்த பார்த்தேன். அந்த மக்கள் சி அப்படின்ட்டாங்க. அங்கே வந்துட்டு ஆடு கோழி பலியிடுறாங்க, அதை தடுக்கிறோம்னாங்க. ஆமாம் பலியிடுறாங்க, நாங்களும் தான் போவோம் சாப்பிட்டு வருவோம் நாங்கள். அந்த மக்கள் சரியாக போச்சு. அடுத்தபடியாக அது வந்துட்டு சித்திக்கு மலை இல்லை, அது ஃபுல்லாகவே எங்களுது தான். ஒரு அரை பிளேட் பிரியாணி, கால் பிளேட் பிரியாணி, ஃபுல் பிளேட் பிரியாணின்ற மாதிரி அது ஃபுல்லாகவே எங்களுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லுக்கு போனாங்க. அதுவும் மக்கள் நிராகரிச்சிட்டாங்க, எதுவும் வேவலை. அதுக்கப்புறம் ஒரு முருக பக்த மாநாடு ஒன்று போட்டாங்க, அதை வந்துட்டு நாயும் சீந்தலை. இப்போ அது முடிஞ்சிட உடனே கடைசியாக அது நீதிமன்றத்தை வச்சுக்கிட்டு ஒன்று பண்ணுறாங்க. இதுதான் சாமிநாதன் வேலைன்றது, வேற ஒன்றும் இல்லை.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.